ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கோலமாவு எப்படி மிக்ஸ் பண்ணுறது சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், இதில் அரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இது நம்ம கடையில் வாங்குகிற கோல மாவு. இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எப்படி கோலம் போடுறது சொல்கிறேன், எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ நம்ம கடையில் வாங்குகிற மாவோட வந்து அரிசி மாவு வந்து நம்ம கொஞ்சம் தான் கலக்கணும். அதிகமாக கலந்தோம்னா அந்த மாவு நம்ம தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போடும்போது மாவு ஃபுல்லாக திரிஞ்சு போயிடும், மாவு அங்கே நிற்காது. நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அரிசி மாவு கொஞ்சம் தான் போட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசி மாவு மிக்ஸ் பண்ணாமல் போடுறேன். இது அரிசி மாவு மிக்ஸ் பண்ணாமல் போடுறேன். இப்போ இது அரிசி மாவு மிக்ஸ் பண்ணது. பாருங்கள், இது நல்லாயிருக்கும். அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா நம்ம இழுக்கிற கோலம் மாவு இழுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். இது வந்து நமக்கு கொஞ்ச நேரம் பெரிய கோலம்லாம் போட்டோம்னா கை இந்த விரல ரெண்டும் வலிக்கும். அது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருப்பாங்கள்ல, மண் வந்து கை ரொம்ப வலிக்கும். இது நல்லா இந்த மாவு வாங்கி நம்ம கொஞ்சம் பெரிய குருணையாக இருந்தால் அதெல்லாம் ஜலிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த அரிசி மாவு அதில் இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கடையில் சொன்னாவே அரைச்சி கொடுக்குறாங்க. கோல மாவுக்குன்னா நல்லா நைஸாக அரைச்சி கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சமாக போடுங்க. இப்போ ஒரு படி வாங்கினோம்னா அதில் கால் படி தான் அரிசி மாவு கலக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அரிசி மாவு அதிகமாக கலந்தோம்னா நம்ம தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போடும்போது அந்த தண்ணியிலே எல்லாம் மாவு கோலம் நிற்காது, நல்லா இருக்காது கோலம். அதனால் அரிசி மாவு கொஞ்சமாக கலங்க. கொஞ்சம் கலந்தாலும் நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. ஃபாஸ்ட்டாகவும் போடலாம், கோலம் போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம அது இழுக்கிறதுக்கு மாவு இழுக்கிறதுக்கும் அது நல்லாயிருக்கும். இது பாருங்கள், கடையில் வாங்கின மாவு மட்டும் போடுறேன். இது ஒரு மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு தான் வரும், தெரியுதுங்களா? இது நல்லாயிருக்கும். இந்த வாசலில் போடும்போது அரிசி மாவு கலந்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். வெறும் அரிசி மாவுலேயே போட முடியாது. நம்ம அதை இதுமாரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம இதிலே எப்போ வேணுமோ அப்போ இந்த அரிசி மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அந்த மாதிரி போட்டுக்கலாம். தண்ணி கரைச்சி போடுறோம்ல, அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இது வெறும் அரிசி மாவில் இழுக்க முடியாது, போடுறாங்க. ஆனால் நம்ம தண்ணி கரைச்சி அதில் துணியை வச்சு இழுத்தோம்னா நல்லாயிருக்கும். அது அது நான் ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு கோலம் போட யூஸ்ஃபுல்லாக இருக்கா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks friends. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். அந்த கோலம் போடும்போது அஞ்சு விரலில் மாவு இழுக்கிறது நல்லா இருந்தது சொன்னாங்க. அதில் ஒரு தடவை போட்டு காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சும்மா சின்னதாக போடுறேன் பாருங்கள். இது வந்து அஞ்சு விரலில் மாவு எடுத்து இழுக்கிறது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், ரெண்டு விரலில் மாவு எடுத்து இழுத்தது. எது நல்லாயிருக்கு சொல்லுங்கள். இது நம்ம சின்னதாக போட்டால் கூட அழகாக இருக்கும். இதில் எவ்வளோ நாளும் நம்ம டிசைன் போட்டுக்கலாம். கோலமும் சீக்கிரம் போட்டு முடிச்சிடலாம். இதில் சின்ன கோலமாக போட்டால் கூட அழகாக இருக்கும். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் கோலம் அரிசி மாவு வச்சு அதில் எப்படி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.